ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் ஐநூறாவது திருநாமம் புராதானா புராதனாய நமக. ஒரு ஊரிலே ஒரு பெரிய அமுதக்கடல் இருந்ததாம். விவசாயம் செழித்து பயிர்கள் விளைய வேண்டுமென்று அக்கடல் ஆசைப்பட்டது. ஆனால் கடல் நீர் நேராக வயலுக்குள் வந்தால் வயல் தாங்குமா? அதனால் அக்கடல் ஒரு மேகத்தை அழைத்தது. என்னிடமிருந்து தண்ணீரை மொண்டு சென்று மழையாக பொழிவாய் என்றது. மேகம் அமுதை கொண்டு எடுத்து சென்று மழை பொழிய பார்த்தது. ஆனால் ஒரு பெரும் மழையாக நேரே பொழிந்தால் பெருவெள்ளம் ஆகிவிடுமே என்று கருதிய மேகம் முதலில் ஒரு மலையின் உச்சியின் மேல் மழையை பொழிந்தது. அமுத மழையை உள்வாங்கிக் கொண்ட மலை அதை இரண்டு அருவிகளாக பிரித்துவிட்டது. அவ்விரண்டு நீர்வீழ்ச்சிகளும் இணையவே ஒரு பெரும் காற்றாற்று ஆறு உருவானது. அது ஐந்து கிளைகளாக பிரிந்து அவை ஓர் ஏரியில் போய் இணைந்தன. அந்த ஏரியில் எழுபத்தி நான்கு மடுக்களை அமைத்து தண்ணீரை நீர்ப்பாசனத்துக்காக வயல் நோக்கி திருப்பினார்கள். அதன் விளைவாக விவசாயம் நன்றாக செழித்தது. அந்த அமுதக்கடல் வேறு யாரும் அல்லர், சாட்சாத் திருமால்தான். ஜீவாத்மாக்கள் தான் நெற்பயிர்கள். நெற்கதிர்கள் ஓங்கி வளர்வது போல் நம் உள்ளத்தில் சரணாகதி நிஷ்டை ஓங்கி வளர வேண்டும் என்று அமுத கடலாகிய திருமால் விரும்பினார். ஆனால் கடலாகிய அவர் நேரே பாய்ந்தால் அவ்வளவு அறலை நம்மால் தாங்க முடியாதல்லவா? அதனால் திருமால் எனும் அமுதக்கடல் நம்மாழ்வார் எனும் மேகத்தை அழைத்து அவரை மழையாக பொழியச் சொன்னார். நம்மாழ்வார் திருமால் அருளிய அந்த உபதேசத்தையே திருவாய்மொழி என்னும் அமுதமழையாக நாதமுனிகள் என்னும் மலைக்கு மேல் பொழிந்தார். நாதமுனிகள் என்ற மலை உய்யக்கொண்டார் என்றும் மணல்காம்பி மணல் மணக்கால் நம்பி என்றும் இரு அருவிகளாக அவ்வுபதேச மழை பாயும்படி செய்தார். அவ்விரண்டு அருவிகளும் சேர்ந்து ஆளவந்தார் என்னும் காற்றாற்று காற்றாறாக ஆயின. அக்காற்றாறு பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலை ஆண்டான், ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர் எனும் ஐந்து கிளைகளாக பிரிந்தது. ஐந்து கிளைகளும் ராமானுஜர் என்னும் ஏரியில் வந்து இணைந்தன. கடல் நீரோ வெள்ளமோ அருவியோ காற்றாரோ விவசாயத்துக்கு பயன்படாது, ஏரி நீரே பயன்படும். அவ்வாறு ராமானுஜர் என்னும் ஏரியின் மூலம்தான் உலகில் அனைத்து மக்களும் எல்லா நல்லர்த்தங்களும் சென்று சேரும். எனவேதான் ராமானுஜர் என்னும் ஏரியிலிருந்து எழுபத்தி நான்கு மடுக்களைப் போல எழுபத்தி நான்கு சிம்மாசனபதிகள் என்னும் ஆச்சாரியர்கள் உருவானார்கள். ராமானுஜர் அவர்கள் மூலம் சிஷ்யர்களுக்கு அனைத்து வித உபதேசங்களும் சென்று சேர ஏற்பாடு செய்தார். குலம், பாலினம், கல்வி, செல்வம் உள்ளிட்ட எவ்வித ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் ஆசையோடு வருவோர் அனைவருக்கும் உபதேசிக்க வேண்டும் என்று புரட்சிகரமான கொள்கையை வலியுறுத்தினார் ராமானுஜர். அதன் விளைவு உலகில் சரணாகதர்கள் என்னும் பயிர்கள் நன்றாக விளைந்தார்கள். நம் போன்ற பாமரர் வரை அனைவருக்கும் ஞானம் என்பது வந்து சேர்ந்தது. அந்த எழுபத்தி நான்கு சிம்மாசனபதிகளின் வழியில் வந்த மகான்கள் இன்றளவும் எழுந்தருளி இருந்து சிஷ்யர்களை திருத்திக் கொண்டு ராமானுஜர் திருவடிகளில் சேர்ந்து வருகிறார்கள். அவர்கள் மூலம் நாம் பெறக்கூடிய அந்த உபதேசம் என்னும் அமுதம் உண்மையில் எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால் திருமால் என்னும் அமுதக்கடலிலிருந்து வந்தது. இப்படி எல்லோருக்கும் புராதனமான பழமையான குருவாக இருந்து நாம் பெறும் அனைத்து உபதேசங்களுக்கும் மூலம் காரணமாக இருக்கும் அதுவே சகசரநாமத்தின் ஐநூறாவது திருநாமம் புராதனாய நமக என்று தினமும் சொல்லி வரும் நண்பர்களுக்கு நல்ல ஞானத்தையும் குரு பக்தியையும் திருமால் தந்தருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.